என் சன்னிதானத்துக்கு வந்து எனக்கு வேண்டி செய்யணும். நீ எடுத்த காவடியை மன திருப்தியே ஏற்றுக்கிட்டேன். நீ ஆசைப்பட்டபடி போன உயிரை என்னால் திருப்பி கொடுக்க முடியல. இருக்கிற உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் மாலை கழுத்துமா கொண்டாந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. கை கொண்ட பலனத்தோட நல்லபடியாக திருப்தியாக வருவேன். முடிஞ்ச அளவுக்கு என்னை திரும்பி வந்து பாரு. வாப்பா.
சாமி துணி வச்சுட்டு.
ஐயனுக்கு புஸ்தகம் எது தண்ணி காணிக்க இருந்தால் கொடுத்துரு.
சாமி துணி வச்சுட்டு கிளம்புறேன்.
நீ வச்சது எங்க?
அதை கொடுத்துருக்கேன் ஐயா. பணம்.
அறிவு இல்லை, திட்டி விடுவாங்க அண்ணா அப்படின்னான்னு.
சரி சரி.
சொல்றது ஒன்று, செய்யறது ஒன்று.
இப்போ பணத்தை கொடுத்துருக்கேன்.
சாமிங்கிற மரியாதை இருக்கணும்.
இப்போ பணத்தை வச்சிருக்குப்பா ஐயா, பணத்தை
அது எடுக்காதீங்க.
வச்சுட்டேன் ஐயா.
வந்து.
ஏம்பா, இந்த குஞ்சுக்கு உடல் ரீதியாக இருக்கக்கூடிய ஆபத்தை நீக்கி நல்ல விதமாக சௌரியத்தை உண்டாக்குறதுக்கு என்ன வழி செய்யணுமோ அதுக்குள்ளதை செஞ்சு கொடுத்து காவு பண்ணி கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. கண்ணுக்கு இமை எப்படி இருக்குதோ அது போல் உன் மக்களுக்கு ஒரு குறையும் இல்லாமல் காவந்து பண்ணி கொடுக்கறதுக்கு என்ன செய்யணுமோ அதுக்கான உத்தரவாதத்தை நல்ல விதமாக கை கண்ட பலத்தோட அமைச்சு கொடுக்க வேண்டியது இந்த கருப்பசாமியோட பொறுப்பு. உனக்கு தங்கு தடங்க தாபத விடையும் இல்லாமல் உன் குடும்பத்துக்கு எந்த விதமான பிணியும் இல்லாமல் காவந்து பண்ணி கொடுத்து கால காலத்துக்கும் என் பேரும் புகழும் நிற்கிற அளவுக்கு உன் குடும்பத்தை காவந்து பண்ணி தரேன்ப்பா. கோயிலை வைக்க வைக்க வேலை நடக்க நடக்க ஏகப்பட்ட பொறாமையும் போட்டியும் நடக்குதுப்பா. கண் ஓமல் கடுமையாக இருக்குது, எச்சரிக்கையாரு. வெள்ளி செவ்வாழ மூணு மூணு எலுமிச்சம்பழம் நாளாக வெட்டி காவு கொடுத்துடுவான். அந்த திஷ்டி குறைஞ்சி கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் நீ எங்கேயும் வண்டி வாகனத்தில் போகிறத எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் போகணும். பல பகை, பல எதிர்ப்பு, பல பொறாமை இருக்குது. கோயிலுக்கு தேதி வச்சுட்டேன். அந்த தெய்வத்துடைய அனுகிரகத்தால் எந்த விதமான தடையும் இல்லாமல் உனக்கு நல்லதே நடக்கும்.
காலைல மிஷின் கையை விட்டு எடுத்து அவ்வளோ.
எதிர்ப்பு பொறாம போட்டி கடுமையாக இருக்குன்னு சொல்லியிருக்கான்ப்பா. கோயில் ஆகா சும்மா இருந்தவன் கோயிலை கட்டிட்டாலே நல்ல விதமாக கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்களே அப்படிங்கிற பல எதிர்ப்பு பல பொறாம இருக்குது. ஜாக்கிரதையா இரு. இந்தாப்பா, நான் பார்த்துடுறேன்.
சரி, போயிட்டு வா சாமி.
வாப்பா.
கிளம்புறேன்.
எதுவும் கையில் காணிக்க விட்டுடி பெருங்கையா பார்க்கக்கூடாது. என்ன நீ பார்த்துட்டு எல்லாம் எழுந்திருக்கிறியா? இங்கே வா, பாரு, பாதை அடைச்சிக்கிட்டு இருக்க.
உட்காந்துருக்கேன்.
அப்படின்னா
நல்லா
உனக்கு என்ன சொல்லியிருந்த?
எண்ணெயெல்லாம் இருக்கு கையில்.
என்ன கொஞ்சம் ஊத்துதில்ல ஊத்துடா. எடுப்பமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு என் மேலையா? கிட்டாப்பா கிட்டா. என்கிட்ட கொண்டாந்துட்டு எலுமிச்சலம் வேண்டாம், எலுமிச்சலத்தோட வாப்போ.
போங்க போங்க, வெளில போங்க, வெளில போங்க, போய் வாங்கிட்டு வாங்க.
பார்க்குற மாதிரி நின்று, பார்க்குற மாதிரி நின்று.
பரிபூரணமா. எப்ப எங்கப்பா என்னோடது முருகிட்ட போயிட்டு உன்னோட குடும்பத்துக்கு எந்த விதத்துலையும் பிரச்சனை உண்டாம கை கண்ட பலத்தை கொடுத்து காரியத்தை கொடுத்து எந்த விதமான கெட்டது கெடுதலும் உன்கிட்ட நெருங்காத அளவுக்கு பக்க பலமா இருந்து காவந்து பண்ண வேண்டியது என்னோட பொறுப்பு.
இந்த இடத்துல
இந்த குஞ்சு உடம்புக்கு 2 எலுமிச்சம்பழம் தருவேன். இந்த 2 எலுமிச்சம்பழத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் இப்பயே உள்ளுக்கு சாப்பிடணும், இன்னொரு எலுமிச்சம்பழம் நாளைக்கு காத்தால சாப்பிடணும். புரியுதா உனக்கு? 2 வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு விரதமா இருந்து, நல்லா புரிஞ்சுக்கணும், வீட்டுக்கு விரதமா இருந்து மண் புத்து எங்க இருக்குதோ அந்த புத்துக்கு போய் பால் வாத்து மஞ்சள் குங்குமம் தெளிச்சு அதுலேருந்து புத்து மண் எடுத்து நெத்தியில பூசிக்கிட்டா உனக்கு பிடிச்ச பீட விலகி போயிடும். உனக்கு பிடிச்சது சுத்தமான கண்ணி கழியாத பேய், அதாவது இறந்த ஆத்மா, வண்டி வாகனத்தில் அடிபட்ட இறந்த பையன் உன் மேலே சார்ந்துருக்கிறான். அதனால மேலே எரியும், உடம்பு கை கால் வலிக்கும், வீட்டுக்குள்ளே இருக்க பிடிக்காது, வீட்டை விட்டு வெளியேறதான் சிந்தனை இருக்கும், மனசு பக்குவப்படாது, பல குழப்பம் பல சிந்தனை பல புத்தியாகவும் வீட்டில் இருக்கவங்களை எடுத்தறிஞ்சு பேசுறதுக்கான நிலையிலையும் நீ இருக்கிறாங்கிறாங்க இருப்ப உண்டா?
உண்டு.
நான் சொன்னதெல்லாம் செய்யறா?
ஆ, செய்கிறாப்புல.
ஐயாவோட அருளால அதுக்கு என்ன செய்யணுமோ அதை பார்த்து செஞ்சு விட்றேன், பயப்பட வேண்டாம்ப்பா.
வாங்கி வாங்கி போடுமா?
அதுக்காக தானே இப்போ தரேன். இந்த எலுமிச்சம்பழத்தை இப்பயே சாப்பிடணும், இந்த எலுமிச்சம்பழத்தை நாளைக்கு காலைல சாப்பிடணும். 2 வெள்ளிக்கிழமை நான் சொன்னபடி விரதம் இரு. போ,
பணம்.
நான் பார்க்குறேன்
உண்டியில் எடுத்துட்டு வந்துட்டேன். உண்டியல் கீழே இருக்கு.
இருங்க இருங்க. ஆ 150 இருக்கா?
ஆ 150.
ஆ வாக்கு சொல்கிறாங்க, 150 வச்சுட்டு போயிடுங்கம்மா.
ஆ சரி சரி. நம்ம
பார்க்குறேன் பார்க்குறேன். அம்பா முன்னையோட இப்போ உன் மாமனார் எப்படி இருக்கான்? முழுசா அவனுக்கு சரியாயிடும். தொழிலும் உனக்கு நல்ல உதவாகிற வருது. அக்னி உருவத்துல இருந்து ஒரு எலுமிச்சம்பழம் தரேன். என்ன மனசுல நினைச்சு கருப்பு துணி முடிச்சு மத்தவன் பார்வைப்படுற மாதிரி உன் இலையில கொண்டு வை. என்னோட அருளால இந்த உருவத்தால உன் குடும்பத்துக்கு எந்த விதமான பிணியும் இல்லாம பக்கபலமா இருந்து உன் குடும்பத்துக்கு எந்த விதமான கெட்டது கெட்டதில் அண்டாத அளவுக்கு காவந்து பண்ணி கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. நான் காவந்து பண்ணி தரப்பா. என்னப்பா புரியலப்பா? இந்த எலும்புச்சம்பளம் கடைக்கு தான் வீட்டு கிடையாதுப்பா. துஷ்டமான தெய்வத்தை மனசுல நினைச்சு ஒரு கனி ஒன்று தரேன். இந்த கனியை மனசுல வேண்டிட்டு கருப்புசாமி கருப்புசாமி இந்த ஆகாரத்துல கலந்து உள்ளுக்கு சாப்பிடணும். நல்லா வெந்நீர்ல சாப்பிடக்கூடாது, குளிர்ந்த நீர்ல கலந்து உள்ளுக்கு நீ சாப்பிட்டா உடம்புல இருக்கக்கூடிய பிணி தீர்ந்து நல்ல சௌரியம் உனக்கு உண்டாகுங்கிற கருப்பேன். மாப்பா
150.
நீ ஏன் உங்களுக்கு வர சொல்லி எல்லாரையும் வர சொல்லி தான் வர சொல்லியிருக்கேன். நீ உட்காரு, உனக்கு கொஞ்ச நேரம் ஆகும். நீ வாயை திறக்காம இருந்தீன்னா உனக்கு பார்த்துருப்பேன். கையை நீட்டு தான் நீட்டினேன். வர சொன்னேன் வர சொன்னேன்னா அடுத்து உனக்கு தான் பார்க்குறேன். கற்போய் அம்பா, மனசு உன் இடத்துக்குள்ளார பல போராட்டத்தை சந்திச்சு பல கஷ்டத்துக்கு ஆளாகி பல துன்பத்துக்கு ஆளாகி இப்போ உன் குடும்பம் பிரிஞ்சு கிடக்கிறது போக ஒத்துமையாக இருக்கணும்னு மனசுக்குள்ள நினச்சி என்னை பார்க்க வந்திருக்கிறப்பா.